أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே அலம் நஹ்லுக்கும் மின் மாஇன் மஹீன், அற்பமான தண்ணீரிலிருந்து உங்களை நான் படைக்கவில்லையா என்று கேட்கிறான். மனிதனை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், உங்களை நான் அற்பமான தண்ணியிலிருந்து படைக்கவில்லையா? அற்பமான தண்ணினா என்ன? ஆண் பெண்ணுடைய விந்திலிருந்து மனுஷனை படைச்சிருக்கேங்கிறான் அல்லாஹ். வல்லாஹு ஹலகக்கும் குல்ல தாபத்தின் மின் மாயின், உங்களை மட்டும் இல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும், ஆடு மாடு கோழி குரங்கு நண்டு நத்தை செடி கொடிகள் அனைத்தையும் தண்ணியிலிருந்து தான் படைச்சிருக்காங்கிறான். தண்ணீர் இல்லாமல் உலகத்தில் ஒரு உயிரினம் ஏதாகிலும் வளருகிறதா? ஏதாகிலும் ஒரு உயிரினம் தண்ணீர் இல்லாமல் வளருகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. எல்லாமே தண்ணீரை கொண்டு தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. குல்ல தாபத்தை மின் மாயின், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் தண்ணீரிலிருந்து தான் படைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்னொரு வசனத்தில் வஹுவல்லதி மினல் மாஇ பஷரன் ஃபஜஅலஹு நஸபன் வசஹரா, மனிதனை அல்லாஹ் தண்ணீரிலிருந்து படைத்திருக்கிறான், அவனுக்கு சந்ததிகளையும் பெரும் தொடர்புகளையும் ஏற்படுத்தியிருக்கின்றான் என்று இந்த வசனம் சொல்லுது. நசபு, நான் எங்கள் தந்தையினுடைய புள்ள, அவரு எங்கள் தாத்தாவினுடைய புள்ள, எனக்கு ஒரு புள்ள, அவருக்கு ஒரு புள்ள, அப்படியே தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குது பாருங்க. இந்த தொடர்ச்சி ஏற்பட்டு கொண்டே இருக்குது பாருங்க. எங்கேயாகிலும் ஒரு இடத்துல ஒரு 100 மனிதர்களில் ஒரு 2 பேர் 3 பேருக்கு தான் என்ன செய்யும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும். அவங்களுக்கு தான் அந்த நசபு இல்லாமல் போயிடும், தொடர்ச்சி இல்லாமல் போய்விடும். இப்போ அல்லாஹு ஜல்லஷானு தஆலா நமக்கு மனுஷனை இவ்வளவு ஒரு அற்பமான முறையில் படைச்சி மிக கண்ணியமான முறையில் வாழ வச்சிருக்கிறான். நம்ம உடுத்துகிற உடைகள் என்ன, நம்ம போடுற கண்ணாடி என்ன, போடுற ஷூ என்ன, ஒரு நைட்டில் வீட்டில் கரண்ட் இல்லாமல் படுத்து காலையில் ஏந்திரிச்சோம்னா உடம்பு என்ன நாத்தம் நாறுது. இப்போ டவுன் பஸ்ஸில் மதிய நேரத்தில் வெயிலில் போனோம்னா அத்தனை பேருடைய வேர்வை தண்ணியை வெளியே வந்து மூக்க பிடிக்க வேண்டியதாக இருக்குல்ல. இதுதான் மனுஷன். வேர்வை நாத்தம் தாங்க முடியாமல் இருக்கக்கூடியவன் தான் மனுஷன். ஆனால் இவனுக்குள்ளே இருக்கக்கூடிய எத்தனை சோக்குகள், எவ்வளவு தன்னை வந்து அழகுபடுத்திக்கிறான், மினுமினுப்பாக வச்சுக்கிறான். ஒன்றும் இல்லைங்க, பல்லு விளக்கணும் அவ்வளோதான். இந்த பல்லு விளக்கிறதுக்கு எத்தனை பேஸ்ட் விற்கிது இந்த பல்லை நல்லா வச்சுக்கிறதுக்கு. வாயில் வாடை வருதான், அதை வாயில் வாடை வராமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி என்னென்ன விற்கிது. உண்மையிலுமே தலைக்கு ஒரு ஷாம்பு, முகத்துக்கு ஒரு சோப்பு, முகத்தை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு பல பொருட்கள், ப்ராடக்ட்ஸ். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது இது அற்பமான வகையிலிருந்து உங்களை நான் படைச்சிருக்கேன்னு சொல்கிறான். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் மனுஷன் இவ்வளவு போட்டு தன்னை சரி பண்ணிக்கிறானோ என்று நினைக்க தோன்றுகிறது. உண்மையிலுமே நம்ம எல்லாருமே கடையில் போய் சாமான் வாங்கி சாமான் வாங்கி தான் வாழ்க்கை நடத்துகிறோம். அன்றாட மளிகை சாமான்களை வாங்கி பொழப்பு நடத்துகிறோம். ஒரு வீடு கட்டணுமா, அதுக்கு உண்டான ஹார்ட்வேர்ஸ் கடையில் போய் சாமான் வாங்கிட்டு வந்து வேலைகளை பார்க்குறோம். ஒரு நகை நட்டு வேணுமா, ஒரு ஜுவல்ஸ் கடைக்கு போகிறோம். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கடையில் போய் தான் வாங்கிட்டு வரோம். நம்ம உடம்பு இருக்குல்ல, இந்த உடம்புல இருக்கக்கூடிய இந்த பொருட்களினுடைய விலை மதிப்பு என்ன வரும்? நம்மளுடைய உடம்புல பொட்டாசியம் இருக்குது. நம்மளுடைய உடம்புல இந்த துப்பாக்கி குண்டுலாம் வெடிக்கிறாங்க இல்லையா, அந்த குண்டை தயார் பண்ணக்கூடிய பொட்டாசியம் நம்முடைய உடம்புல இருக்குது. அது எவ்வளவுக்கு தேரும்னா, நம்முடைய மொத்த உடம்புல 70 கிலோ நான் இருந்தேன் அப்படின்னா அதில் ஒரு 25 பைசாவுக்கான பொட்டாசியம் நம்ம உடம்புல இருக்குது. அதே போல நம்ம உடம்புல கொழுப்பு இருக்குது. ஒரு 5 சோப்பு தயார் பண்ணலாம். ஒரு 1.75 ரூபா தேரும் அந்த கொழுப்பினுடைய மதிப்பு. அதே போல நம்முடைய உடம்புல இரும்பு இருக்குது. ஒரு நல்ல பெருசா ஒரு ஆணி செய்யலாமா, அது 20 பைசாக்கு தேரும். அதே போல நம்முடைய உடம்புல கந்தகம் இருக்குது. அந்த கந்தகம் ஒரு 20 பைசாக்கு தேரும். அதே போல நம்முடைய உடம்புல சுண்ணாம்பும் இருக்குது. நம்முடைய உடம்புல சுண்ணாம்பும் இருக்குது, கால்சியம், அது ஒரு 25 பைசாக்கு தேருமா. அதே போல நம்முடைய உடம்புல மக்னீசியம் இருக்கிறதா, இந்த வயிற்று வலி மருந்துலாம் அதில் தான் செய்வாங்க, அது 25 பைசாக்கு தேருமா. அதே போல நம்முடைய உடம்புல ஒரு தீக்குச்சி செய்யக்கூடிய அளவுக்கு உண்டான பாஸ்பரஸ் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 3 ரூபா 50 காசுக்கு தேவையான அளவுக்கு இருக்குதான். மொத்தத்தில் இந்த மாதிரி கடையில் வாங்குற சாமான் மாதிரி நம்மளுடைய உடம்புல மூலப்பொருளாக இருக்கிறது வெறும் 6 ரூபா 40 பைசாக்கு தான் நம்முடைய உடம்பினுடைய அமைப்பு தேரும்.
6 ரூபா 40 பைசாவுக்கு உண்டான பொருள் தான் நம்முடைய உடம்புக்குள்ள இருக்குது. ஆனால் இதை எடுக்கிறதுக்கு 6 லட்சம் கோடி ரூபா செலவானாலும் ஆகும். பிரித்து எடுக்கணும்ல, இந்த இரும்பை, இந்த மெக்னீசியத்தை, இதெல்லாம் பிரித்து எடுக்கணும் இல்லையா? அதுக்கு ஆகிற செலவு அது பல லட்ச ரூபா ஆகும். அப்போ அதை யாராவது எடுப்பாங்களா? எடுக்க மாட்டான். அப்போ இதுதான் நம்முடைய உடலினுடைய மதிப்பு. சமீபத்தில் தி ரெட் மார்க்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் வெளிவந்துச்சு. 1996களில், 2006களில் அந்த புத்தகம் வெளிவந்துச்சு. இந்த புத்தகத்தை எழுதியவர் ஸ்காட் கார்னின்னு சொல்லி ஒரு ஆங்கிலேயர். அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கும் பொழுது அவருடைய மனைவி தூக்கு போட்டு இறந்து போச்சு. வடநாட்டு பகுதியில் ஏதோ பிரச்சனை, தூக்கு போட்டு இறந்து போச்சு. இறந்து போன பிறகு அவருக்கு உலகத்து மேலே ஒரு மதிப்பு இல்லை, ஒரு பற்றுதல் இல்லை, குடும்பத்து மேலே ஒரு பாசம் இல்லை, என்னடா இது வாழ்க்கைன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தார். இறந்து போன அந்த தன்னுடைய மனைவியினுடைய உடல் பாகங்களை இந்த தேவைப்படுகிறவர்களுக்கு உடல் தானம் பண்ணிட்டார். கண் எடுக்கிறவன் கண் எடுத்துக்கிட்டான், கிட்னி எடுக்கிறவன் கிட்னி எடுத்துக்கிட்டான், யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அந்த மாதிரி தானம் பண்ணிட்டார். இந்த தானம் பண்ண பிறகு இந்த உறுப்புகள் எங்கே போகுது, யாருக்கிட்ட போகுது, அது முறைப்படி சேருதா அப்படின்னு அந்த வருத்தங்கள், வேதனைகள்லாம், அழுகைகள்லாம் தீர்ந்து ஒரு 10 நாள் கழிச்சு அது எங்கே போணுச்சுன்னு சொல்லி விசாரணை பண்ணலாம், அது மனிதர்கள் யாருன்னு போய் பார்க்கலாம், என் மனைவிக்குடைய கண்ணு யார்கிட்ட இருக்குது, என் மனைவியினுடைய கால் எலும்பு இப்போ யாருக்கு பொருத்தப்பட்டிருக்குது, அந்த மனிதர்களை போய் சந்திக்கலாம் என்று நினைத்து அந்த டாக்டர்ஸுக்கிட்ட போய் கேட்டு விசாரிச்சா அந்த டாக்டருங்க ஒருத்தரும் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறான். இவர் என்னமோ அந்த உடல் முழுவதையும் இலவசமாக தான் கொடுத்தார். ஆனால் அந்த டாக்டர்ஸு அந்த உடல் பாகங்கள் அனைத்தையும் காசு பேசி விலை பேசி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டான். ஆனால் இவர் கொடுத்தது என்னமோ ஓசு. ஏழை ஏழைகளுக்கு கொடுத்துடலாங்களா அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. தாராளமாக கொடுத்துருங்க அப்படின்ட்டார். ஆனால் இவனு அத்தனை பேர் இந்த டாக்டர்ஸு விலை பேசி பெரிய லாபம் பார்த்துட்டாங்க. இதை அவர் புரிஞ்சுக்கிறார். இது என்னடா நடக்குது, இந்த என்னுடைய மனைவியினுடைய உடல் பாகங்கள் எங்கே தான் போய் சேர்ந்துச்சு என்று தெரிந்து கொள்வதற்காக அப்படியே சுற்றும் போது பார்த்தா அதுக்குள்ளே இருக்கிற மாஃபியா அப்போ தான் அவருக்கு தெரியுது. உடல் பாகங்களை விற்கக்கூடிய ஒரு பெருங்கொண்ட கூட்டம் இந்தியாவில் இருக்கிறது. இது இன்னைக்கு மட்டும் இல்லை, 1850கள்ல இருந்தே இது இருக்குது. இந்த ஹிஸ்டரியை தேடின பிறகு அவருக்கு அதில் ஒரு தனி அலாதி இன்பம் வந்துருச்சு. ஒரு புதுசாக தகவலை தெரிஞ்சுக்கிறாரு இல்லையா, அந்த அலாதி இன்பம் வந்த பிறகு அதை தேடி சுற்றி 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 பார்த்தா கடைசியில் பல்வேறு தகவல்களை அவர் தெரிஞ்சுக்கிறார். அவர் என்ன சொல்றார் அந்த புத்தகத்தில், ஒரு மனிதன் 70 கிலோவில் இருந்தானாக்க அவனுடைய உடலின் மதிப்பு 2.5 லட்சம் டாலர், சுமார் ஒரு 1.5 கோடி ரூபாய் நம்ம நாட்டு காசு.
2.5 லட்சம் டாலர் ஒரு 1.5 கோடி ரூபா, 2 கோடி ரூபா பக்கமாக உண்டான மதிப்பு, உடலினுடைய மதிப்பு. அது மருத்துவ ரீதியாக, இது பொருட்கள் ரீதியாக. தனித்தனியாக பொருட்கள் ரீதியாக விற்றாம்னாக்கா 6-6 ரூபா தான். மருத்துவ ரீதியாக விற்றா 2 கோடி ரூபாய்க்கு விற்கிது என்று அவர் கண்டுபிடித்திருக்கிறார், அந்த ஆய்வை கண்டுபிடித்திருக்கிறார். அதனால நம்ம பார்த்தோம்னா மனிதனுடைய உடலுக்கு மதிப்பே கிடையாது. ஆனால் இந்த மனுஷன் இருக்கிற இருப்பை பார்த்தீங்களா, என்ன அவர் கல்யாணத்துக்கு கூப்பிடலைங்க அப்படிங்கிறான். அவர் எப்படிங்க என்ன அப்படி பேசுவார் என்னுடைய தகப்பனார்? பேசுனது தகப்பனார் தானடா, தாய் தானடா பேசிடுச்சு, மன்னிச்சு விடுடா. மறுக்கிறான், எகுறான். இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா குடும்பங்கள்ல சிதைந்து போய் இருப்பதற்கு காரணம் அனுசரித்து போகக்கூடிய மனநிலையே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இம்ரவுல் கைஸ் என்கிற ஒரு பெரிய கவிஞர் இருந்தார். கவிஞர்னா அவரை மிஞ்சின கவிஞரே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கவிஞர். அவர் வந்து இஸ்லாத்துக்கு எதிராக பாடிய கவிதைகள் ஏராளமாக இருக்கிறது இன்றும். ஆனால் அவருக்கு பாடிய அந்த கவிதைகள் இன்று எல்லாமே புத்தகங்களாக வடிக்கப்பட்டு இஸ்லாத்துக்கு எதிராக பாடப்பட்ட கவிதைகளாக இருந்தால் கூட அரபு மொழி இலக்கணங்களுக்காக வேண்டி அதை நாங்கள் படிக்கிறோம். அலிமிசாக்கு படிக்கிறாங்க இல்லையா, பெரிய பெரிய மதரசாக்கள்ல. அந்த மதரசாக்கள்ல இந்த மனுஷன் எழுதின புத்தகத்தை தான் பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிறாங்க. காரணம் அரபு இலக்கணம் அந்த மாதிரி. திருக்குறள் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி ஒரு அற்புதமான நூல்கள் அவர் இயற்றியிருக்கிறார். அந்த இம்ரவுல் கைஸ் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் இஸ்லாத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தினரையும் கடுமையாக வசைப்பாடிக்கொண்டே இருந்தார். ஃபத்தஹ் மக்காவுக்கு பிறகு, மக்கா வெற்றி கொள்ளப்பட்ட பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை பிடித்து தருபவர்களுக்கு 25 பவுன் தங்க காசு இலவசமாக வழங்கப்படும் என்று ஒரு பொது அறிவிப்பு செஞ்சாங்க. அந்த ஆள் அந்த நபர் இம்ருல் கைஸ் என்ன செஞ்சிட்டாரு, ஊருக்குள்ள இருந்தாக்க எவனா பிடிச்சி கொடுத்துருவான். அது நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் போனோம்னாக்க கொலை பண்ணிடுவாங்க, சரியா வராதுன்னு சொல்லி அந்த மனிதன் அங்கிருந்து புறப்பட்டு பக்கத்து நாட்டுக்கு ஓடி போயிட்டான். பக்கத்து நாட்டில் போய் இருந்தான். அங்க பக்கத்து நாட்டுக்கு போன பிறகு அந்த நாட்டு அரசன் அவனை கூப்பிட விட்டு, என்ன உன் தலைக்கு 25 பவுனு மதிப்பு வச்சிருக்கிறாங்களாமே? ஆமாம், கேள்விப்பட்டேன் நான் கூட. உன் மதிப்பு இவ்வளோதானா? உன் மதிப்பு 25 பவுனு தானா என்று கேட்டாராம் அரசர்.
கேட்டுட்டு என் மதிப்பு என்ன இருக்கும்? அரசன் அவன் தினமும் பாலும் நெய்யுமா கறியும் தேனுமா பாலுமா சாப்பிட்டு வளர்ந்தவன், என் மதிப்பு என்ன இருக்கும் என்று அப்படி உடம்பை அப்படி சிரித்துட்டு காட்டியிருக்கிறான். அப்போ அவரு சொன்னாராம், இம்ருல் கைஸ் சொன்னாரா, ஒரு 40 பவுன் தேரும் அப்படின்னாராம். அவன் மன்னன் சொன்னானா, என் இடுப்புல வேட்டி கீழே விழுந்துடாம இருக்கிறதுக்கு ஒட்டியானம் கட்டியிருக்கிறேன், இந்த ஒட்டியானத்தினுடைய அளவே 40 பவுனு, நீ என்ன 40 பவுனு தான் தேருங்கிற என்று அவன் கேட்டானான், அரசன் கேட்டானான். அப்போ இம்ருல் கைஸ் சொன்னாராம், உன் ஒட்டியானத்தை தான் நான் 40 பவுன் தேருன்னு சொன்னேன், உனக்கு என்ன மதிப்பு இருக்குது? நீ செத்து போனால் எவனா வீட்டுக்குள்ளே வச்சுக்குவானா? ஒரு ஆடு செத்து போச்சு, ஒரு ஆடை வந்து அறுத்து செத்து போச்சு, அவன் கூர் போட்டு விற்கிறான். தலைக்கறி 300 ரூபா, ஒரு கிலோ ஆட்டுக்கறி 1000 ரூபா, காலு சுட்ட காலு 300 ரூபா ஜோடி, வெறும் இதயம் லிவரு தனித்தனியாக விற்கிறான். நம்மளது எவனா வாங்கிக்குவானா ஓசில் கொடுத்தா? ஒரு கோழி செத்து போச்சுன்னா 250 ரூபா கிலோ. மலேசியா சிங்கப்பூர்கள்லாம் மான்கறி விற்கிறான் 2500 ரூபா 2000 ரூபா கிலோ. ஒரு மீன் வஞ்சர மீன் கிலோ 1000 ரூபா செத்து போனா. வஞ்சரம் கருவாடு செத்து போனா 400 ரூபா. வவ்வால் மீன் கிலோ 600 ரூபா செத்து போனா. மனுஷன் செத்து போனா ஏதாவது விலை விற்குதா? அப்பாவா இருந்தாலும் சரி, பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, 6 மணி நேரம் 8 மணி நேரம் தான் வீட்டுக்குள்ள வச்சிருப்பான். அதுக்கடுத்து தூக்கு தூக்கு பாடிய. அப்ப நம்முடைய உடலுக்கு என்ன மதிப்பு இருக்குது? கொஞ்சம் கூட மதிப்பு கிடையாது. செத்து போன பிறகு நம்ம கிட்ட என்ன கேட்குறாங்க? பாடி எப்போ எடுக்கிறாங்க, பாயை எப்போ எடுக்கிறாங்கன்னு கூட கேட்க மாட்டான். அஜரத்தை எப்போ எடுக்கிறாங்கன்னு கூட கேட்க மாட்டான். பாடி எப்போ எடுக்கிறாங்க? பின்னர் அறிவிக்கப்படும். பள்ளியாச மைக்கில் சொல்றாங்க, வாட்ஸ்அப்பில் வருது, பின்னர் அறிவிக்கப்படும். இதெல்லாம் பார்த்தோம்னா யாராகிலும் ஒருத்த உலகத்தில் என்னுடைய தாயை விட்டு கொடுக்காம, என்னுடைய தந்தையை விட்டு கொடுக்காம நான் பத்திரமாக பாதுகாத்து வைத்துக் கொள்கிறேன் என்று யாராவது வச்சிருக்காங்களா ஏதாவது ஒரு உடம்பை? அப்போ இறந்து போயிட்டா மனுஷனுக்கு மதிப்பே கிடையாது. மனுஷனுக்கு இந்த உயிர் இருக்கிற வரையிலும் தான், இறைவன் கொடுத்த அந்த உயிர் இருக்கிற வரையிலும் தான் மதிப்பு. ஆனால் இந்த இடைப்பட்ட வாழ்க்கை காலத்தில் இந்த மனிதன் ஆடுகிற ஆட்டம் சுபஹானல்லா, இவன் ஆட்டு வைக்கிற ஆட்டம் சுபஹானல்லா. நம்ம வயசுல நம்ம தாய் தகப்பனை நம்ம பாடாப்படுத்தணும். இப்போ நம்ம பிள்ளைங்க என்ன செய்யறான்? நம்மளை பாடாப்படுத்துகிறான் சமயங்களில். அப்புறம் நம்ம வயசான பிறகு நம்மளும் பிள்ளைங்களை பாடுபடுத்துகிறோம், நம்ம பிள்ளைங்களும் நம்மளை பாவாத்துறான். பார்க்குறோமா இல்லையா? அது நடக்குதா இல்லையா வீடுகளில்?
ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம உடம்புக்கு எந்த மதிப்புமே கிடையாது. ஒரு ஐயரை தொட்டுட்டானாக்கா அவன் தீட்டுங்கிறான். எல்லாம் செத்து போயிட்டா ஒன்று தான். எந்த ஐயராவது தன்னுடைய தந்தையை தாயை வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிறானா, புதைச்சிக்கிறானா? கிடையாது. எல்லாம் கொண்டு போய் ஒரு மணி நேரத்தை தூக்கி வெளியே போட்டுறான். செத்து போனால் பாடியை கூட வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டேங்கிறான், ரோட்டில் கொண்டு வந்து வெளியே போட்டு அப்படியே தூக்கிட்டு போயிடுறான் வெளியே. வீட்டுக்குள்ளேயே கொண்டு வர மாட்டேங்கிறான் பாடியை. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம உடலினுடைய மதிப்பு என்ன என்று நீங்கள் புரிந்து கொண்டு அல்லாஹு ஜல்லஷானத்தலாய் நினைத்து அவனுடைய கருணை, அவனுடைய ஆற்றல், அவனுடைய வல்லமையை புரிந்து அவனை முழுமையாக வணங்கி வழிபட்டு வாழ்வதற்கு வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிருதாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.